ஆலு மேத்தி பண்ண போகிறேன். எண்ணெய், கொஞ்சம் சீரகம், ஒரு பூண்டு, முழு பூண்டு எடுத்து கல்லி கல்லியாக பிரித்து ஒன்று ஒன்றா பிரித்து நசுக்கி போட்டிருக்கேன். வெங்காயம் ரெண்டு போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகாய். இதில் காரமே இல்லை, அதனால நான் மூணு போட்டிருக்கிறேன். இது நல்லா வதங்கணும், நல்லா வதங்கணும். ப்ரௌன், டீப் ப்ரௌனில் வதங்கணும். பொரிச்சு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதங்கணும். ரொம்ப ஈஸி. இந்த வெங்காயமும் இந்த பூண்டும் வதங்குற அந்த நேரம் மட்டும்தான் இதுக்கு செலவு. மற்றபடி ஈஸியாக எல்லாம் முடிஞ்சிடும். இங்கே வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், வேக வச்சு கட் பண்ணியிருக்கேன். பொடி பொடியாகவும் போட்டுக்கலாம், வேக வைக்காமல். இங்கே வந்து கீரை வந்து அலசி வச்சுருக்கேன், வெந்தயக்கீரை. இது வந்து வின்டரில் மட்டும்தான் கிடைக்கும் இந்த கீரை. இதை அப்படியே வாங்கி காய வச்சு நம்ம கசூரி மேத்தியும் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு கட்டி வாங்கினோம் அப்படின்னாக்கா ஒரு வருஷம் பூரா வச்சுக்கலாம். நாற்பது ரூபா ஒரு கட்டி, இருபது ரூபா. நாற்பது ரூபாய்க்கு வாங்கினோம் அப்படின்னாக்கா ஒரு வருஷத்துக்கு நல்லா காய வச்சானாக்கா கொஞ்சோண்டு போயிடும், ரொம்ப கொஞ்சமாக போயிடும். ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் வரும், அவ்வளோதான் அந்த பொடி. ரொம்ப வாசனையாக நம்ம வீட்லேயே ஹோம்மேடு. நான் வந்து போன வருஷம் வாங்கி அந்த மாதிரி தான் ப்ரிசர்வ் பண்ணியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ இந்த வருஷத்துக்கு நான் வாங்கின்னு வந்திருக்கேன். சரி, இன்றைக்கி சப்ஜி பண்ணிடலாம் அப்படின்னு ஆலு மேத்தி சப்ஜி அதை பண்ணின்னு இருக்கேன். மிச்சத்துக்கு நான் காய வச்சுடுவேன். சப்பாத்தியும் பண்ணலாம். பட் எங்களுக்கு வந்து அந்த சப்பாத்தி வந்து அத்தனை இஷ்டம் இல்லை, அதனால நான் சப்பாத்தி பண்ணலை. பட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஊறுகாயோடு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த சப்பாத்தி. ஒன்று சாப்பிட்லாம், அவ்வளோதான். பட் இங்கெல்லாம் வந்து குஜராத்திஸ் அண்ட் மகாராஷ்டிரியன்ஸ் வந்து நல்லாவே சாப்பிட்றாங்க. மேங்கோ பிக்கிள், ஆவக்காய் பிக்கிள், அதை வச்சுக்கிட்டு சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுக்கு சைட் டிஷ்லாம் வந்து எதுவுமே தேவையில்லை அவங்களுக்கு. காலையில் ஒரு சாயும் இந்த மேத்தி சப்பாத்தியும் சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து ஆலு மேத்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இது ரொம்ப உடம்புக்கு நல்ல ஹை ஃபைபர், அயர்ன் எல்லா சத்தும் இருக்குது. நம்ம க வெஜிடபிள்ஸ்லேயே எல்லா வெஜிடபிள்ஸும் சத்தான வெஜிடபிள்ஸ் தானே, அதனால தானே அதெல்லாம் நல்லா சாப்பிட்றோம். இது நல்லா ஃபைபரும் நல்லாயிருக்கும். இதுக்கு வயிறுக்கு இருந்து நல்லா கூலிங் எஃபெக்டும் இருக்கும். அண்டு ஃபைபருங்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் தகராறுலாம் வராது. இதில் இருக்கிற கசப்பு வந்து நல்லா பிளட்டை வந்து நல்லா ப்யூரிஃபை பண்ணும். இது பார்க்கலாம். இது வெங்காயம் வதங்கட்டும்.
வதங்கினதுக்கு நல்லா ப்ரௌனாக வரணும். நல்லா இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் எவ்வளோ வரும் அந்த அளவுக்கு நல்லா பொரியணும். வெங்காயம் நல்லா பொரியட்டும். கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ தான் கொஞ்சம் ப்ரௌனாக ஆயிண்டு வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ப்ரௌனாக வதங்கியிருக்கு. நல்லா கொஞ்சம் வதங்கின அப்புறம் இதோட நம்ம ஒரு தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணுறேன் நான். ஈஸியாக பண்ணலாம், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கெலாம் நல்லாயிருக்கும். புலவு சப்பாத்தி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மேத்தி சப்பாத்தி, மேத்தி ஆலு. தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி இந்த தக்காளி வந்து ஆப்ஷனல் தான். பட் எங்களுக்கு இந்த சுவை பிடிக்கும், அதனால் பட் நல்லாவும் வரும், நல்லாயிருக்கும். ஒரு டாஞ்சி அந்த சுவையும் வந்து சேர்ந்து வரும், நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டும். ஒரு ரெட் சில்லி பவுடர் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா நான் என்னோடய குவான்டிட்டி கம்மிங்கிறதுனால ஹாஃப் டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா வதங்கிடுது. ஸோ இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயக்கீரை இதை போட்டுடலாம். போட்ட உடனே ஒரு ஒரு நிமிஷத்தில் நல்லா வதங்கி போய்டும். அது குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் இது. மெயினாக வந்து சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புலவு அந்த மாதிரி சாப்பாட்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம் அதுக்கெல்லாமும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட கீரை போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சுருண்டு போயிடுத்து, அவ்வளோதான். நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்க சேர்த்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது இதில். ஏன்னா நல்லா அலசிடுறோம். வேணும்னா உங்களுக்கு வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு அலசு அலசிக்கோங்க. கடைசியாக வந்து கொஞ்சோண்டு லெமன் ஜூஸு, அவ்வளோதான். சூப்பரான மேத்தி ஆலு உருளைக்கிழங்கு வெந்தயக்கீரை கறி சூப்பராக ரெடி ஆகிடும். எஸ்பெஷலி சப்பாத்திக்கு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்ச உணவு இது. ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. தனித்தனியாக நம்ம ஏதாவது பண்ணி கொடுத்தோம்னா கூட சாப்பிட மாட்டாங்க. பட் இதோட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கா சூப்பராக சாப்பிடுவாங்க. இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் இது.
செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணி வச்ச வேக வச்சு கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு இதோட சேர்த்தாச்சு. இப்போ தான் நான் வந்து உப்பு போட போகிறேன். இவ்வளோ நேரம் போடலை, ஏன்னா வதங்கினதுக்கு அப்புறம் போடலாம். கீரையிலலாம் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு இருக்கும். நம்ம போட்டுட்டு கீரையெல்லாம் சுண்டி போயிடுத்து அப்படின்னாக்கா உப்பு கரிக்கும். அதனால் நான் கடைசியாக போட்டிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை கொஞ்சம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் புழியணும். இதை கொஞ்சம் வேகட்டும். எல்லாம் மிக்ஸ் ஆகி அந்த சுவை உருளைக்கிழங்குலையும் இறங்கணும், உருளைக்கிழங்கு சுவை அந்த கீரையிலையும் இறங்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் குக் பண்ணுவோம். முடிஞ்சாச்சு. இப்போது கொஞ்சமாக லெமன், இது வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா வேண்டாம். பட் நல்லாயிருக்கும் லெமன் புழிஞ்சாக்கா. அவ்வளோதான். நான் வந்து நல்ல லெமன், இது நிறைய ஜூஸ் இருக்குது, அதனால் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆ இந்த கையில் கேமரா, அந்த கையில் கிளறேன்னா சுற்றுது கடாய். நான் நல்லா கிளறிட்டு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் எடுத்து டேஸ்ட்டு பார்த்தேன், கொஞ்சம் கூட கசப்பு இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி இதை அப்படியே நல்லா ரவுண்டு பிடிச்சி பஜ்ஜி மாவில் தோய்ச்சி வடாப்பாவு கூட பண்ணலாம். சூப்பராக இருக்கும் மேத்தி வடாப்பாவ். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.